தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம்.
தோழர், நாடு எங்கே போகுது தோழர்?
இங்கே தான் இருக்கிறோம் தோழர், நாம் எங்கேயும் போகல.
ஆனால் அப்படி இல்லை, விடுதலையில் தலைப்பு செய்தி அது தலைப்பாக தான் போட்டிருக்காங்க. மீண்டும் கலவரத்தை நோக்கி இந்தியாவை நகர்த்த முயற்சி செய்கிறார்கள். அதான் நாடு எங்கே போகுது, கலவரத்தை நோக்கி போகுதா அப்படின்னு சொன்னார். நாக்பூரில் மீண்டும் அவுரங்கசீப் அவருடைய கல்லறையை இடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு எம்பி பேசினார். அது தொடர்பாக கேள்வி கேட்டால், ஆமாம் அதில் தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி, எதுக்காக நாங்கள் வந்து காப்பாற்றணும், எங்கள் மக்களை வந்து இது பண்ண, அவுரங்கசீப் கல்லறையை காப்பாற்ற வேண்டியது எங்களுக்கு தேவையில்லாத கடமையாக இருக்குது, தேவையில்லாமல் காப்பாற்றிக்கிட்டு இருக்கோம், அதனால் விதிமுறைகளை அந்த தளர்த்தி நாங்கள் அதை வந்து இடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு இடையில் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஒருவர் வந்து அவுரங்கசீப் கல்லறை இடிப்பவர்களுக்கு 21 லட்சம் ரூபா பரிசு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவங்களுக்கு வந்து இன்றைக்கி இந்த நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது, எவ்வளவோ இது இருக்குது, எதை பற்றியும் எந்த கவலையும் இல்லை. இவங்களுக்கு வந்து கலவரத்தில் மக்களை வைக்கணுங்கிறதுலேயே தான் பிஜேபி இருக்கிறது என்பதற்கு தான் அந்த முதல் பக்கத்தில் வந்திருக்க இந்த செய்தி. இதே செய்தியினுடைய தொடர்ச்சியாக 8ஆம் பக்கத்தில் கடைசி நேர செய்தி வந்திருக்கு. என்னென்னா, இந்துத்துவ அமைப்புகள் அவுரங்கசீப் கல்லறை இடிக்க வேண்டும் என்று நாக்பூரில் வந்து ஒரு பேரணி போகிறாங்க. அந்த பேரணியில் வந்து அவுரங்கசீப் படத்தை கொளுத்துறது, சில இஸ்லாமிய நூலில் இருக்கிற சில வாசகங்களை எழுதி தீ வச்சு கொளுத்துறது, இது மாதிரி கொளுத்தி அங்கே கலவரம் ஏற்பட்டு பல இடங்களில் வந்து தீ வைப்பு சம்பவங்கள்லாம் நடந்ததாக 8ஆம் பக்கம் செய்தி குறிப்பிட்டிருக்கு தோழர். மக்கள் தெளிவாக புரிந்து கொண்டு இவர்களை நிராகரிக்க வேண்டும்.
இந்த மாதிரி பேசினவங்கள இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஆட்சி நடப்பது உண்மை என்றால் இந்நேரம் இந்த மாதிரி அவுரங்கசீப் கல்லறை இடிப்பவர்களுக்கு 21 லட்சம் பரிசு என்று அறிவித்த இந்து அமைப்பை சேர்ந்தவர்களை உடனடியாக இந்த அரசு கைது செய்திருக்க வேண்டும்.
ஆமாம்,
இன்னும் வரல, அந்த மணிக்கு செய்தி எதுவும் வரல.
அது எப்படி வரும்? உங்கள்கிட்டயே போய் எதிர்பார்த்தா. சரி, அடுத்தது.
அடுத்ததாக தொகுதி மறுவரையறை விவகாரம்.
ம்
நமது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் அழைப்பை ஏற்று 20 கட்சிகள் அவரது அழைப்பை ஏற்றுள்ளன.
ம்
ஒன்றிய அரசு நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை செய்யும்போது தென் மாநிலங்களின் தொகுதிகளின் எண்ணிக்கை குறையும் சூழல் இருப்பதாக நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கருத்து தெரிவித்திருந்தார். இதையொட்டி சென்னை தலைமை செயலகத்தில் மார்ச் 5ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டி 22ஆம் தேதி தென் மாநிலங்களைச் சேர்ந்த ஜாக் என்று சொல்லக்கூடிய கூட்டு நடவடிக்கை குழு அனைத்து கட்சி பிரதிநிதிகள் அடங்கிய கூட்டத்தை சென்னையில் நடத்துவதென்று தீர்மானிக்கப்பட்டு அதை ஒட்டி ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா, மேற்கு வங்கம், ஒடிசா, பஞ்சாப் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் உள்ள கட்சிகளுக்கு திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவினர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எழுதிய கடிதத்தை வழங்கி அழைப்பு விடுத்துள்ளனர். இதில் 20க்கும் மேற்பட்ட கட்சிகளின் முன்னணி தலைவர்கள் பங்கு கொள்வதற்கு சம்மந்தம் தெரிவித்துள்ளனர். இதையொட்டி கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தை சென்னை கிண்டியுள்ள ஐடிசி கிராண்ட் சோலா நட்சத்திர ஓட்டத்தில் 22ஆம் தேதி நடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன.
22.
வருபவர்களுக்கு வசதியாக இருக்க வேண்டும் என்றால் விமான நிலையத்தில் அருகில் இருப்பதனால் இந்த ஓட்டலில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அறைகள் ஒதுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் தமிழ்நாட்டை தொடர்ந்து தெலுங்கானாவிலும் தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டத்தையும் அம்மாநில துணை முதலமைச்சர் மல்லுப்பாட்டி விக்ரமார்கா தலைமையில் நடைபெற்றிருக்கிறது. தொடர்
அஞ்சாம் பக்கத்தில் ஒரு செய்தி வந்திருக்கு. நேற்று திருமாவளவன் அவர்களிடம் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அந்த கேள்விக்கு பதிலளிக்கும்போது தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியிருக்காங்க.
திரும்ப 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 திரும்ப
அதை ஒட்டி பேசியிருக்கிறாரு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள்லாம் வீட்டு காவலில் வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றிலாம் அவர் பதில் சொல்லும்போது அவங்கள வந்து சட்டம் ஒழுங்கு பராமரிப்புக்காக வந்து வச்சுருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா அதில் எவ்வளவு அதாவது ஒரு மட்டமான அரசியல் செய்ய முடியும் அப்படிங்கிறத அவங்க வந்து காட்டியிருக்கிறாங்க. ஒரு செய்தி அப்படின்னா அங்கேருந்து இடி வந்திருக்குது அப்படின்னா அவங்க தான் வந்து அதை வந்து அந்த வழக்கை நடத்த வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க. ஒரு விளம்பரத்துக்காக ஒரு போராட்டம், கைது பண்ணால் வந்து அடமெண்ட்டாக நான் இந்த வண்டியில் ஏற மாட்டேன், இது வந்து நாய் ஏற்றுற வண்டினா அந்த வண்டியில் தானே மற்ற தொண்டர்கள்லாம் ஏற்றிட்டு போனாங்க, அவங்களாம் என்ன சொல்கிறீங்க? அண்ணாமலை உட்பட பல பேர் அது மாதிரி வண்டியில் தானே ஏற்றிட்டு போயிருக்காங்க. அப்போ ஒருத்தர் சொல்கிறார் இது நாய் ஏற்றுற வண்டி, இதில் நான் ஏற மாட்டேன்னு சொல்கிறாருன்னா அப்போ மற்ற தொண்டர்களை எவ்வளோ கேவலமாக கொச்சைப்படுத்துகிறாருங்க. ஒன்று 5 மணி வரைக்கும் உட்கார வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு 5 மணி ஆகிடுச்சு நான் போகணும், ஒரு 5 மணி நேரம் ஒரு போராட்டத்தில் கைது செய்யப்பட்டு சொகுசாக தான் வச்சுருக்காங்க, தடப்புடலாக விருந்து மாதிரி தான் உணவெல்லாம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு செய்திகள் வருது. இந்த நிலமையில் உடனடியாக உன்னை கூட்டு போய் உடனே மாலை மரியாதையோடு அனுப்பி வைக்கல அப்படிங்கிறதுக்காக நான் வந்து தூங்க விட மாட்டேன், விழிக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சவடால் விட்டுட்ருக்காரு அவர். இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. போராட்டம்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும் இவங்க எப்படி நடந்துக்கிறாங்கிறதும் மக்கள் கவனித்துக் கொள்வார்கள். அதுதான் திருமாவளவன் கேட்டிருக்காரு, பாஜக ஆளும் மாநிலங்களில் இந்த மாதிரியான போராட்டங்கள் நடத்திங்களா, அங்கெல்லாம் வந்து மது இருக்க தானே செய்யுது அப்படின்னு கேட்டிருக்காரு.
அதான் பொது வாழ்க்கைக்கு வருபவர்கள் எவ்வித தியாகத்திற்கும் தயாராக இருக்க வேண்டும் என்பதுதான் பொது சமூகத்திற்கு இதுவரை கடைபிடிக்கப்பட்டு இருக்கிற செய்தி. ஆனால் இவர்கள் எந்த வண்டியில் ஏற மாட்டோம் என்று சொல்கிறார் என்றால் இவர்களது போராட்டம் யாருக்கான போராட்டம், அது எவ்விதமான போராட்டம் என்பதை பார்த்து கொண்டிருக்கும் மக்களே தெரிந்து கொள்வீர்கள். அடுத்ததாக பிஜேபி இந்தியா கூட்டணிக்கு இடையே நடப்பது ஒரு சித்தாந்த போராட்டம் என ராகுல் காந்தி கருத்து தெரிவித்திருக்கிறார். காங்கிரஸ் கட்சியின் எக்ஸ் வலைதள பக்கத்தில் 16/3/2025 அன்று ஒரு காட்சிப்பதிவு வெளியிடப்பட்டது. அதில் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி பேசும்போது தான் அதில் கூறியிருக்கிறார், இந்தியாவின் கருத்து தாக்குதலுக்கு இன்று உள்ளாகி வருகிறது, அது பாஜகவின் சித்தாந்தத்தால் தாக்குதலுக்கு உள்ளாகிறது, தாக்கப்படுகிறது. இந்தியாவின் செல்வம் கோடிக்கணக்கான இந்தியர்களிடம் இருந்து பறிக்கப்பட்டு பிரதமருக்கும் பாஜகவுக்கும் நெருக்கமான ஒரு சில தொழில் அதிபர்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது. வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்து வருகிறது, விலைவாசி உயர்ந்து வருகிறது. இதை எதிர்த்து தான் போராடுகிறோம். இந்த சண்டை இருவேறு சித்தாந்தங்களுக்கு இடையிலானது, இருவேறு அரசியல் அமைப்புகளுக்கு இடையிலானது அல்ல. இந்தியாவின் கருத்தை பாதுகாக்கவே இந்த போராட்டம் நடைபெறுகிறது என்று ராகுல் காந்தி அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பக்கத்தில் முக்கியமாக ரெண்டு செய்தி. ஒன்று வந்து தலையங்கம் ஹோலி பண்டிகையின் யோக்கியதை என்று அந்த ஆரிய திராவிட போராட்டத்தினுடைய ஒரு கதை இதான் வந்து ஹோலி பண்டிகைக்கான கதை அப்படின்னும், அந்த ஹோலி பண்டிகையில் நடைபெற்ற அந்த ஒழுங்கீனமான நடவடிக்கைகளையும் பட்டியலிட்டு விடுதலை வந்து முழுசாக எழுதியிருக்கிறாங்க. வட இந்தியாவில் வந்து பல்வேறு இடங்களில் வந்து எப்படியான அத்துமீறல்கள் எல்லாம் ஈடுபட்டார்கள் என்பதையெல்லாம் விரிவாக எழுதியிருக்கிறார்கள். பண்டிகையின் பெயரால் உயிரிழப்பு, பெண்களை வந்து பொது இடத்தில் அவங்கள வந்து அலங்கோலப்படுத்துதல், அவங்கள துன்புறுத்துதல், இதெல்லாம் அருவருக்கத்தக்கது இல்லையா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கு. இன்னொரு கட்டுரை தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை குறித்த பொருளாதார நிபுணர் ஜோதி சிவஞானம் அவருடைய கருத்தை வந்து சமூக நலனையும் வளர்ச்சியும் உள்ளடக்கியுள்ளதாக அவர் எழுதின அந்த கருத்து பாராட்டு இருக்கிறது. அதையும் வாசகர்கள் படிக்க வேண்டும்.
அடுத்ததாக சில ஒருவரி செய்திகளை பார்த்துடலாம். தினத்தந்தியில் பேனா மன்னன் பதில்கள்னு ஒன்று வரும். அதில் இன்றைக்கி ஒரு கேள்வி வந்திருக்கு.
ஆமாம் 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 தோழர்.
என்னென்னா, தந்தை பெரியாரை தரக்குறைவாக விமர்சித்து பேசுவதால் சீமானின் செல்வாக்கு குறைந்து வருகிறதா என்று ஒரு கடிதம் கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், கேள்வி, அதுக்கு பதில்
ஆமாம், அதற்கான பதில் பார்த்தீங்கன்னா பேனா மன்னன் கொடுத்திருக்கிறாரு. தமிழன் சுயமரியாதையோடு நிற்பதற்கும் பெண்கள் தலை நிமிர்ந்து வாழ்வதற்கும் காரணமான பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரை விமர்சித்தால் சமுதாயம் தாங்கிக் கொள்ளாது.
என்ன பதில் கொடுத்தார்?
தினத்தந்தியில் இன்னைக்கு வந்திருக்கு தோழர்.
தமிழர் நிதி நிர்வாகம் தொன்மையும் தொடர்ச்சியும் என்கின்ற ஆவண நூல் பல்வேறு பொருளாதார அறிஞர்கள் எழுதிய நம்முடைய நிதிநிலை அறிக்கைகள், பொருளாதார ஆய்வு அறிக்கைகள் எல்லாற்றையும் சார்ந்து எழுதின ஒரு சிறப்பு ஆவண நூல் நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. முதலமைச்சர் வெளியிட்டிருக்கிறார்.
நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் பெற்றுக்கொண்டார். அது இணையதளத்திலும் கிடைக்கிறது, படிக்கலாம் என்று இணையதள இது வந்து கொடுத்திருக்கிறாங்க.
கவனத்திற்குரிய முக்கிய செய்திகள் என்ற பக்கத்தில் வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு செய்தி, குடியிருப்பு அடிப்படையிலான மருத்துவ ஒதுக்கீடு குறித்த உச்சநீதிமன்ற முடிவை எதிர்த்து போராட தமிழ்நாடு தயாராகிறது.
வாக்காளர் குளறுபடி தொகுதி மறுசீரமைப்பு குறித்து விவாதிக்க அனுமதி மறுத்ததால் மாநிலங்களவையிலிருந்து எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு செய்திருக்கின்றன.
ஒன்றிய அரசின் தேர்வுகள் அனைத்து மொழிகளிலும் நடத்த வேண்டும் என்று மக்களவை செயலகத்திற்கு நாடாளுமன்ற திமுக குழு தலைவர் கனிமொழி கடிதம் ஒன்றை அளித்துள்ளார்.
தமிழ்நாட்டில் நடத்துகின்ற கேவி பள்ளிகள் 49 கேவி கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் tamil இல்லை என்று RTIயில் பெறப்பட்ட தகவலின் அடிப்படையில் அருண் நேரு MP அவர்கள் ஒரு அறிக்கை விடுத்துள்ளார். அந்த அறிக்கை 5ஆம் பக்கத்தில் வெளிவந்திருக்கிறது.
dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் கி. வீரமணியின் அறிக்கைகள் இலங்கையில் JR ஜெயவர்த்தனாவுக்கு பெரும் தலையீடியாக இருந்தது என்று இலங்கையின் பத்திரிகையாளர் தாஸ் சுந்தரதாஸ் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நிச்சயம் நடக்கும், நடத்தி காட்டுவோம் என்று ராகுல் காந்தி பதிவிட்டுள்ளார்.
இன்று நம்முடைய தலைவர் ஆசிரியர் அவர்கள் இந்த இயக்கத்தின் தலைமை பொறுப்பேற்று 47வது ஆண்டு தொடங்குகிறது. இந்த நிலையில் அந்த 47 ஆண்டுகளில் தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய அந்த தந்தை பெரியாருடைய பண்பாட்டு சமூக பண்பாட்டு புரட்சி தொடர்ச்சியாக விழுவதற்கு அவரது பேர் உழைப்பு ஒரு பெரும் வாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருக்கிறது. ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இது போன்ற எண்ணற்ற செய்திகளை படித்திடவும் காணொளிகள், பொதுக்கூட்ட உரைகள், பகுத்தறிவு சார்ந்த காணொளிகளை பார்த்திட Periyar vision OTT செயலியை பதிவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்திடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.